சகோதரர்களே, இங்கதான் தூய்மை, நிம்மதி, இறைவனோடு நாங்கள் ஒன்றித்து அப்படியே போய் இறைவனிடத்துல வந்து முறையிடுவது, அவன்கிட்ட கேட்பது எல்லாம் இருக்கிற விஷயங்கள் இருக்குதே. அந்த தொழுகையை நாம் ஐந்தாவதாக, அதாவது ஒரு இறைவனோடு நாங்கள் தொடர்பாட கிடைத்த ஒரு நல்ல ஒரு வழிமுறை என்று நினைக்காத வரைக்கும் எங்களுக்கு அந்த நிம்மதி காண முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோகம் வந்தால் தொழுவார்கள், கஷ்டம் வந்தால் தொழுவார்கள், யுத்த காலத்தில் தொழுவார்கள், ஊரிலோ பிரயாணத்திலோ தொழுவார்கள், நோயாளியாக இருந்தாலும் தொழுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயங்கி விழுந்த நேரத்தில் அடுத்ததாக என்ன செஞ்சாரு? குளிச்சாரு. மயங்கி விழுந்தாரு. பள்ளிக்கு எடுத்துட்டு போவாங்க, கொண்டு போற நேரத்தில் மயங்கி விழுவார்கள், மறுபடி கொண்டு வருவாங்க, விழித்தெழும்புவாரு, குளிப்பாரு, மறுபடி போவாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரண்டு தோழர்கள், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தோள், அந்த ரெண்டிலையும் கையை வைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் இடுபட இழுபட பள்ளிக்கு செல்றாங்க. இடையில போகல மயங்கி விழுவார்கள், திருப்பி வருவாங்க. அப்ப நபி அவர்கள் என்னதை அந்த தொழுகையில் கண்டு அப்படி செய்தார்கள், விட்டு விடவே இல்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலேயே மிக விரும்பக்கூடிய அமல்கள் ஃபர்லாக்கப்பட்ட அமல்கள் தான், அவனே கடமையாக்கிய அமல்கள் தான். அதான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், எனக்கு மிகவுமே விருப்பமான அமல், முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, நான் எந்த அமலை என் அடியானுக்கு கடமையாக்கி இருக்கிறேனோ அந்த அமல் தான். அதிலும் மிக விருப்பமானது எது? தொழுகை. அல்லாஹ் தஆலாவுக்கு மிகவும் விருப்பமான தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தொழுகையை ரசூலுல்லாஹ் முற்படுத்தினார்கள். யுத்த காலத்திலிருந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்களை சந்திக்க வராங்க, பள்ளி வாயில்ல ரசூலுல்லாஹ் பள்ளி வாயில்ல நிக்கிறாங்க, ஒரு வியாபார ஒப்பந்தம் வாராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பயே வாரீங்க, உள்ளுக்கு போய் தொழுதுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. உள்ளுக்கு போய் தொழுதுட்டு வாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தன் தோழர்கள் பள்ளிகளில் தொழுவதை, பள்ளியில் ஓதுவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட ரீதியாக பாராட்டி இருக்கிறார்கள். சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியில் தொழுது கொண்டிருக்கிறார் அல்லது ஓதி கொண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குரலை பாராட்டி, யார் குர்ஆனை அழகான முறையில் நீங்கள் ஓத விரும்புகிறீர்களோ சாலிமுடைய குரலில் ஓதுங்கள், சாலிமுடைய முறைப்படி ஓதுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலையிலே ஓடோடி சொல்கிறார்கள், நான் இந்த வீட்டுக்கு உங்கள்கிட்ட வந்ததெல்லாம் அவசரமா எதுக்கு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்கள், அதை நான் உங்களுக்கு முதலாவது சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், நான் உங்களுக்கு முதலாவது சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அன்புள்ள சகோதரர்கள், இதை ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், தொழுகை என்பதை நபியவர்கள் தங்கள் அன்றாட வணக்கத்தில் ஒவ்வொன்றிலும் சம்பந்தப்படுத்தினார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சோகங்கள் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நினைத்து பாருங்கள். யுத்த களம், யுத்த களத்தில் ஹந்தக் யுத்தத்தில் அசர் தொழுகையை மக்ரிப் வரைக்கும் தொழ கிடைக்கவில்லை. பிசினஸ் அல்ல, கல்வி அல்ல, வேற வேற விஷயங்கள் அல்ல, மசூரா அல்ல, வேற எதுவும் அல்ல, ஜிஹாது களம், யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற அகல் தோண்டிக்கின்ற யுத்த எதிரிகளுடைய அம்பை இதனால தொழ கிடைக்கவில்லை. உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? மல அல்லாஹு குபூரஹும் பின்னார் ஷகலூனா அனிஸ் ஸலாத்தில் உஸ்தா. அவருடைய கபர்களை அல்லாஹ் தஆலா நெருப்பால் நிரப்புவானாக, எங்களை அசர் தொழுகையை விட்டும் பாழாக்கி விட்டார்கள். ஜிஹாது களம், யுத்த களத்தில் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாரமாக ரசூலுல்லாஹ் உணர்ந்தார்கள். அந்த பாரம் எங்களால் உணர முடியவில்லை, அந்த நிலைமை நம்ம இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் ஒரு பெரிய ஒரு பாரமாக உணர்ந்தார்கள் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு அமலா, ஒரு செய்ததே ஜிஹாது. ஜிஹாதை மக்ரிப் வரைக்கும் அப்படி நீட்டி அசர் தொழ கிடைக்கவில்லை என்பதை ஒரு பாரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜிஹாது களத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்கிறார்கள், எல்லாரும் டயர்ட் ஆகிக்கிறாங்க, எங்களை யாரு சுபஹுக்கு எழுப்பட்டி விடுவது? என்ன டயர்ட் ஆகிறாங்க, எல்லாம் தூங்கிடுவோம், சுபஹுக்கு யாரு எழுப்பட்டுறது கேட்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் எழுப்பட்டுறேன்றாங்க. பிலால் தான் பொறுப்பெடுத்தாங்க, எல்லாரும் தூங்குறாங்க, வந்தவர்கள் எல்லாரும் டயர்ட்ல தூங்குறாங்க. ஃபகாம பிலாலுன் யுஸல்லி, பிலால் அவர்கள் எழும்பி தொழ ஆரம்பித்தார்கள். எல்லா மக்களும் தூங்க ஆரம்பிச்சாங்க. பிலால் ரலியல்லாஹு ஃபகாம பிலாலுன் யுஸல்லி, பிலால் எழும்பி தொழ ஆரம்பித்தார்கள். ஃப்ரீயான டைம், ஓய்வான டைம், ரெஸ்டான டைம், நிம்மதியான டைம் என்று இல்லாமல் கஷ்டமான நேரத்தில் எழும்பி தொழுவதை விரும்பினார்கள், ஆசைப்பட்டார்கள். பிலால் அவங்க தொழுறாங்க, தொழுது தொழுது சுபகு நேரம் நெருங்குகின்ற வரைக்கும் தொழுதார்கள். தொழுதுட்டு அதானுக்கு கொஞ்ச நேரம் இருப்பது, அதான் சொல்லும் வரைக்கும் கொஞ்சம் இப்படி சாயணும் என்று பிலால் என்ன செய்யறாங்க, கொஞ்ச நேரம் சாய்கிறார்கள், அவரும் தூங்கிறார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சிடறாங்க, தூங்கி விடுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அதுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழும்புறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, எழும்புறாங்க, சலா சலான்னு எழும்புறாங்க. அப்ப எழும்பின பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான், பிலாலே என்ன நீங்க என்னது தூங்கிட்டீங்க, எழுப்பலையான்னு சொல்லி, உங்களை தூங்க வைத்த இறைவன் என்ன என்ன செஞ்சுட்டா, தூங்க வைத்து விட்டான்னு பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அடுத்து செஞ்ச வேலை, அந்த ஹதீஸை நான் சொன்னதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அடுத்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுவெடுத்த பின்னால சொன்னாங்க, இந்த இடத்திலிருந்து போங்க. நான் வதாக்க மக்கானுன் பாத்த ஷைத்தானு மஅனா, ஷைத்தான் இரவில் எங்களோடு தங்கிய இடம் அது என்றாங்க ரசூலுல்லாஹ். இரவில் எங்களோடு தங்கிய இடம் அது, இங்கிருந்து போங்க நாங்க. அங்க இடத்துல ரசூலுல்லாஹ் தொழ விரும்பவில்லை. நம்ம வீட்டுல நம்மளுக்கு தொலை ஏழுமா நினைச்சு பாருங்க பாப்போம், நம்மளுக்கு சுப தொழுகை கிடைக்கல அப்படின்னு வைங்களே, அந்த இடத்துல சைத்தான் எங்களோடு தங்கி இருக்கிறான் என்று சொன்னால் நம்ம நாங்க நிறைய இந்த நம்ம ஊர்லயே நம்மளுக்கு சுப தொழுகை எல்லாமே ஏன் எல்லா இடத்துலயும் தங்கிக்கிறான். பாத்த சைத்தானும் ஆனா இரவுல தொலை கிடைக்கவில்லை, சைத்தான் எங்களோடு தங்கிய இடம் என்றான். அங்கல போய் பாங்கு சொல்லி சுன்னத்து தொழுது பின்னர் இகாமத்து சொல்லி தொழுவித்தார்கள்.
மணி ஒரு ஆறு ரெண்டு வைங்க, ஏழு மணி என்று வைங்க, பாங்கு சொல்லி சுன்னத்து தொழுது இக்காமத்து சொல்லி ஜமாத்தா தொழுவிச்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த டைம்லயும். அப்ப தொழுகை விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல ஒரு அட்வைஸ் பண்றாங்க, இது மாதிரி உங்களுக்கு இதற்கு பின்னால் ஏற்பட்டால் எழும்பியவுடன் தொழுது கொள்ளுங்கள். வல் யுஸல்லி மினல் கதி லி வக்திஹா, எழும்பியவுடன் தொழுதுருங்க, அடுத்த நாள் உரிய நேரத்துக்கு தொழுது விடுங்கள் அப்படின்னா. இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்பட்டால் எழும்பியவுடன் தொழுது கொள்ளுங்கள், அடுத்த நாள் உரிய நேரத்துக்கு தொழுது விடுங்கள் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வளமையா இதை செய்யுங்கன்னு சொல்லல, இதை அடுத்த நாள் உரிய நேரத்துக்கு தொழுது கொள்ளுங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இந்த செய்தியை நீங்க எடுத்து பாருங்க பாப்போம், ஹந்தக் யுத்தத்தை எடுத்து பாருங்க பாப்போம். தொழுகைக்கு ஒரு எப்படியான ஒரு முக்கியத்துவம் அன்றைய சமுதாயம் அதற்கு வழங்கி இருக்கிறது பாருங்க. அதனாலதான் நம்ம சொல்றோமே ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவர் இவர் என்று பெரிய பெரிய எத்தனையோ பேரை சொல்றோமே மோசமானவங்க, இவங்க யாரும் தொழுகையை விட்டவர்கள் என்று பதியப்படவில்லை. அவர்கள் யாரும் கொலகாரன் என்று சொல்ற ஆட்சியாளர் மோசம் என்றுமே அவர்கள் தான் அவர்களுடைய தலைநகரில் இமாமத்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபா அவருடைய பிரதேசத்தில் யார் இமாமத் செய்வாரு? ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் தான் இமாமத் செய்வார். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் யாரு? குர்ஆனுடைய ஹாஃபில், குர்ஆனை மனனமிட்டவர். கொடுங்கோலர் ஆட்சி என்று சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி தொழக்கூடியவர்களாக இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இப்படி அநியாயக்கார ஆட்சிகள் ஆட்சியாளர்கள் வந்தால் அவர்களுக்கு எதிராக கிளம்பவா? லா மா அகாமு ஃபீகுமுஸ் ஸலா, தொழுகையை அவர்கள் உங்களில் நிலைநாட்டும் காலமெல்லாம். தொழுகை அவங்க நிலைநாட்டுறாங்களா எதிராக போக வேண்டாம் ரசூலுல்லாஹ். எல்லா ஆட்சியாளரும் தொழுகை என்ன செய்தார்கள்? நிலைநாட்டினார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி நடந்து கொள்ள, அதே போல பாருங்க, தொழுகை எமக்கு இறைவனுக்கு இடையில் அந்த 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 தொடர்புக்காக நான் சொல்லுகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, இது ஒரு மிக முக்கியமான இடம். நம்ம டைமுக்கு தொழுகிறதுக்கு, உரிய நேரத்தை தொழுகிறதுக்கு, தொழுகையில் ஒரு சந்தோஷம் அடைகிறதுக்கு, நிம்மதி அடைகிறதுக்குள்ள ஒரு வழி என்ன தெரியுமா? நான் ஏற்கனவே சொன்ன போராட்டம் மட்டுமல்ல, நாம் தொழுவது போன்று நமது குடும்பத்துக்கு தொழுகையை அடிக்கடி ஏவக்கூடியவர்களாக இருந்தால் தொழுகை நம்மகிட்ட பழகிடும். தொழுகை என்ன செய்யும்? உரிய வக்துக்கு பழகும். அல்லாஹ் தஆலா சொல்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வகான யுஸல்லி, அவர் தொழக்கூடியவராக இருந்தார்னு சொல்லல. வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, தன் குடும்பத்தை தொழுகைக்கு ஏவக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன் குடும்பத்தை தொழுகையை கொண்டு ஏவக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படின்னா என்ன? தன் மனைவியை தொழுங்கன்னு சொல்றது, பிள்ளைய தொழுங்கன்னு சொல்றது, இந்த பழக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் இருந்தது என்றான். வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா. நம்ம வந்து தொழக்கூடிய, அதாவது தொழக்கூடிய முக்கியமான நம்ம என்ன செய்வோம்? மனைவிட்ட தொழுதாண்டி எப்ப கேட்போம்? நம்ம தொழுத போறதான் கேட்போம். நம்ம தொழுத போறதான் கேட்போம். தொழ சொல்லியே நம்ம பழகிட்டோம்னு வைங்களே, நாங்க வந்து தொழ சொல்லி சொல்லியே பழகிட்டோம்னா தொழுகைக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வோம்? பழகிடுவோம். அது மாத்திரமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆக்கள் உண்டு என்ன தெரியுமா? ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி, யா அல்லாஹ் என்னை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்குவாயாக.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆக்கள் ஒன்று, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, யா அல்லாஹ் என்னை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்குவாயாக. ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றா, வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியே உங்கள் குடும்பத்துக்கு தொழுகையை ஏவுங்கள். பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, தன் குடும்பத்துக்கு தொழுகை ஏவக்கூடியவராக இருந்தார். ஏ ரசூ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி தொழ மாட்டாவா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புள்ள தொழ மாட்டாங்களா? தொழுகை ஏவக்கூடியவராக இருந்தார்னா ரசூல் ஸல்லல்லாஹு வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, உங்கள் குடும்பத்தை தொழுகைக்கு ஏவுங்கள். ஏ ரசூலான மனைவிமார் தொழ மாட்டாங்களா? பிள்ளைகள் தொழ மாட்டாங்களா? அப்படின்னு அர்த்தம் என்ன? தொழுகை ஏவுதல் எங்கள் பழக்கத்தில் உள்ள ஒன்றாக இருக்க வேண்டும். தொழுதீங்களா? தொழுதுட்டீங்களா? தொழலையா? இது என்ன செய்யணும்? எங்கள் பழக்க வழக்கத்தில் ஒன்றா ஒன்றாக இருக்கணும். நீங்க வீட்டுல இருக்கிறீங்களா? தொழுகையை கவனிக்கக்கூடியவராக அவர் இருப்பார். அவர் வீட்டுல இருந்தா தொழுகலை எப்ப பார்த்தாலும் தொழலையா தொழலையா தொழலையான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு என்ற மனப்பதிவு அந்த குடும்பத்தில் ஏற்பட வேண்டும். மனைவி எப்படி இருக்கணும்? அவ இல்ல இருந்தான தொழலைன்னா என்ன செஞ்சிருவா? கோவிச்சு கொள்வா என்று சொல்கின்ற அளவில் கணவன் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிறந்த கணவன் மனைவி பற்றி சொல்கிறார்கள். அதாவது கணவனில் சிறந்தவர் மனைவியில் சிறந்தவர் யார் தெரியுமா? கணவனை இரவுக்கு தொழ எழுப்பாட்டி எழும்பாத நேரத்தில் அவரை எழுப்புவதற்காக தண்ணீர் தெளிக்கிறாரோ அந்த மனைவி என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதே போலதான் மனைவிக்கு ரசூலுல்லாஹ் கணவனையும் சொன்னது. இதான் சிறந்தவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹ் எழும்பிறாங்க. எழும்பி சொன்னு, யார் இந்த என் மனைவிமார்களை எழும்ப மாட்டாங்களா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் யாஜூஜ் மௌஜூஜ் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் ஒரு சான் திறக்கப்பட்டு விட்டது என்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சான் திறக்கப்பட்டு விட்டது, மனைவிமார்கள் எழும்ப மாட்டார்களான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எழுப்பாட்டுறதுக்கு சொல்றாங்க அதை. அப்ப என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல ஏவுற பழக்கம். குடும்பத்தில் இது நிறைய குறைவு சகோதரர்களே. ஏசுறதுக்கு மட்டும் இந்த தொழுகையை டொபிக்கா வச்சுக்கிறான். நீ தொழுகா தானே அப்படி என்ன செய்வோம்? ஒரு டைம்ல அந்த தொழுகையை வச்சு ஏசுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு முடிஞ்சு. டைமுக்கு தொழுகிற பழக்கம் இருந்தானே எப்ப பார்த்தாலும் என்று ஒரு காரணத்தை சொல்லி ஏசுறது. இதுக்கு தான் நம்ம இதை யஅமுரு அல்ல, யுஹத்திரு எச்சரிக்கிறது, யஸ்துமு ஏசுறது, யஅமுரு ஏவுறது. ஒவ்வொரு முறையும் டைமுக்கு தொழுதுங்களா, தொழுகத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இந்த பழக்கம் என்ன செய்ய வேண்டும்? எங்களிடத்துல வர வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏவுகிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏவ சொல்றான், வஸ்தபிர் அலைஹா, அந்த தொழுகையில் பொறுமையாக இருங்கள். இன்னொரு இடத்துல வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் இறைவனிடத்தில் உதவி தேடுங்கள். வஸ்தஈனுண்டா நஸ்தஈன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம்னு சொல்றோமே, அது மாதிரி வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், தொழுகை பொறுமையை கொண்டு இறைவனிடத்தில் உதவி தேடுங்கள். குஷு இரையச்சம் உள்ளவர்களுக்கே அன்றி மற்றவர்களுக்கு அது பாரமாக இருக்கும். மற்றவர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாரமாக என்ன செய்யும், அது இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மனோபக்குவம் இருக்குமாக இருந்தால் நான் சொன்ன இந்த அடிப்படையில் நம்ம தொழுகையில் ஒரு கவனம் செலுத்துவோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இந்த தொழுகை என்ன செய்யும்? தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டும் இந்த தொழுகை தடுக்கும் அப்படின்றான். இந்த தொழுகை தடுக்கும் என்று சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நம்முடைய இந்த பழக்கம் இருக்கிறது, இந்த தொழுகை ஏவுகின்ற, தொழுகை விஷயத்தை சொல்லுகின்ற, தொழுகை கடைபிடிக்கின்ற, பூர்ணப்படுத்துகின்ற இந்த பழக்கம் எங்களை என்ன செய்யும்? மானக்கேடான பாட்டு கேட்க கூடாது, சினிமா பார்க்க கூடாது, விபச்சாரத்தின் பக்கம் போக கூடாது, பொய் பேச கூடாது, அவமானமான கெட்ட வார்த்தைகள், தூசணங்கள் பேசுகின்ற முறையை முறையை என்ன செய்யும்? அது இல்லாமாக்கிறோம். எது? இந்த மாதிரி வார்த்தை. யன்ஹா அனில் ஃபஹ் தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான மோசமான விஷயங்களை விட்டும் இந்த தொழுகை தடுக்கும். இயற்கையாக எங்களுக்குள்ள உருவாகும், அது இயற்கையாக அது எங்களிடத்தில் உருவாகும் என அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்ட்ட ஒரு மனிதர் கொண்டு வரப்படுறார். அவர்ட்ட ஒரு சின்ன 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 விஷயங்களை திருடுகின்ற பழக்கம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்ட்ட அவரை பத்தி கேட்கிறாங்க, இவர் தொழக்கூடியவராக இருக்கிறாரா அப்படின்னு சொல் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லப்படுகிறது, அந்த மனிதரை பற்றி சொல்லப்படுகிறது. அவர்கிட்ட தொழுகிற பழக்கம் இருக்கிறான். ஆம், அல்லாஹ்வின் தொழு தொழுகிற பழக்கம் உள்ளவர். ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நிச்சயமாக அந்த தொழுகை ஒரு நாள் அந்த பாவத்தை விட்டும் அவரை தடுக்கும் என்று சொன்னார்கள். ஒரு சஹீஹான செய்தி இது. எப்படி நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த ஹதீஸை. ஒரு மனிதர் தொழுகிறாரு, அல்லாஹ்வுக்காக தொழுது கொண்டிருக்கிறார், ஆனா அவர்கிட்ட ஒரு தவறு இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அது அல்லாஹ் அந்த தொழுகை அவரை தடுக்கும் என்றாங்க. இந்த செய்தி எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? எனவே களவெடுக்கலாம், விளங்கிட்டானே, நம்ம தொழுவிட்டிக்கிறோம் தானே, களவெடுக்கலாம், என்றைக்கா ஒரு நாள் தடுக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்கன்றவனை தடுக்காது அப்படின்னு நினைக்கிறானே, அவனுக்கு அது கூட்டு மேலே குறைக்காது. யார் ஒரு தவறை தவிர்க்க முடியாமல் அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக செய்து கொண்டிருக்கிறானோ, அதே நேரத்தில் மற்ற விஷயங்கள் எல்லாம் கடுமையாக முயற்சி செய்து பாவத்தை விடுவதற்கான முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறானோ, அவனை இந்த தொழுகை என்ன செய்யும்? தடுக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிம்மதியான சூழல், இந்த மனப்பதிவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்ததனால் தான் கடைசி நிமிடத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி நிமிடத்தை பற்றி சஹாபாக்கள் சொல்லுகின்ற நேரத்தில் ஒரு அழகான ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். என்ன சம்பவம் தெரியுமா? எங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடைசி நாட்கள் பள்ளிக்கு போக முடியல. ஃபர்ஸ்டுக்கு நோயாளியாக போனாங்க. ரெண்டாவது தடவை நோயாளி கட்டுமையாகி போய் அபூபக்கர்லாங்க தொழுவிச்சாங்க, ரசூலுல்லாஹ் தொழுவிச்சாங்க. அபூபக்கர்லாங்க என்ன செஞ்சாங்க?